Hello friends, welcome to vettu thottam vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் ஒரு சில காய்கறிகள் பழங்கள் அறுவடை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்னு பார்க்கலாம். முதல் அறுவடை சீதா. சீதா பழம் வந்து இந்த வருஷம் நல்லாவே காய்கள் வந்து பிடிச்சிருக்குது.
ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு பழ மரம் அப்படின்னு சொன்னால் நான் சீத்தாப்பழ மரத்தை தாங்க சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு பெருசாக ஒரு மெயின்டெனன்ஸே தேவையில்லை. விதை போட்டோமா, முளைச்சி வந்துதா, நட்டு வச்சோமா, மரமாச்சா, கா காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடும். பெருசாக வந்து எந்த ஒரு தண்ணியுமே டெய்லி ஊற்றணுங்கிறதே இருக்காது. நல்லா வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு பழமரம்னா அது வந்து சீத்தாப்பழம் தான். தண்ணி வந்து நிறைய தேங்கக்கூடாது. தண்ணி தேங்காத இடமா பார்த்து வச்சுருங்க வைக்கும்போதே. அடுத்தது காய்கள் வந்து பிடிக்கிறம்போது ஒரு ஒரு டைம் காய்கள் பிடிச்சி முடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து வெட்டி விட்டுறணும். நான் வந்து கிட்டத்தட்ட இந்த வருஷம் இந்த மரத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகப்போகுது. இந்த வருஷம்தான் வந்து நான் காய்கள் காய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா வந்து நான் வெட்டி விட போகிறேன். ஏன்னா ஒரே ஒரு அறுவடை தான் வந்து இந்த மரத்துலேருந்து எடுத்திருக்கேன். போன வருஷம்தான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அறுவடை வந்து பண்ணணும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இதுதான் இந்த மரத்தில் ரெண்டாவது அறுவடை. அதனால தான் பார்த்திங்கன்னா இன்னும் நான் கட் பண்ணவே இல்லை. கொஞ்சம் வந்து காய்கள் பழுக்காதுக்கு முன்னாடியே அந்த க இடைவெளி இருக்கும்போதே பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது பறிச்சிட்டு அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா வந்து அணில் கிளியெல்லாம் கொத்திட்டு போயிடும். இன்றைக்கி ஒரு அஞ்சு கா பழம் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்த அறுவடை பார்த்திங்கன்னா வரி கத்திரிக்காய் ஒரு ரெண்டு செடி இருக்குது. தானாக முளைச்சது தான், விதை விழுந்து முளைச்சது. இது வந்து இப்போது தண்ணி விட விட அப்படியே தழைஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி ஒரு ரெண்டு காய் இருந்தது, அதை அறுவடை பண்ணிட்டோம். அதுக்கு பக்கத்துலேயே நாட்டு மக்காச்சோளம் போட்டு விட்டுருந்தேன் இல்லைங்களா, அது வந்து எல்லாமே விதைக்காக அப்படியே விட்டுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ரொம்ப பழைய செடி. இதுலேயுமே நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், அப்பப்போ காய்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இல்லைங்காமல் பார்த்திங்கன்னா அப்படியே வாரத்தில் ஒரு நாள் வந்து பறித்து நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்குமே அதில் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு காய் வந்து இருக்குது. கலர் பாருங்கள், அப்படியே கண்ணை பறிக்குது. இன்னும் பிஞ்சுகள் பார்த்திங்கன்னா இதில் வச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம எப்போ வேண்டான்னு சொல்லி பிடுங்குறோமோ அது வரைக்கும் நம்மளுக்கு காய்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். கத்திரிக்காய் செடி வாய்ச்சது அப்படின்னா நல்ல காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லைன்னா ஒரே அடியை வந்து இந்த அப்படியே வந்து ச தழை நல்லா வந்துட்ருக்கும், அப்படியே வந்து வாடி போயிடும். தண்டு புழு வந்து அதிகமாக வந்து வந்துடும். இன்றைக்கி வந்து ஒரு நாலஞ்சு காய்க்கு மேலேயே வந்து நீ வரிக்கத்திரி வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகல். வெள்ளைப்பாகல் நான் எதிர்பார்த்த அளவுக்கு வரவே இல்லை. அதனால் பிடிக்கிற காய் வந்து இனிமேல் வந்து விதைக்காக வேணும்னு சொல்லி விட்டாச்சு. ஒரு நாலு காய் பக்கம் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். நாலுலேருந்து அஞ்சு காய் தான் அறுவடை பண்ணணும். செடியுமே ரொம்ப டல்லாயிருச்சு. அதனால் ஒரே ஒரு காய் தான் இப்போதைக்கு இருந்தது, அதையும் பழுக்கறக்காக விட்டாச்சு. அடுத்த அறுவடை பார்த்திங்கன்னா நம்மளோட கோவக்காய். ரொம்ப நாளைக்கு அப்புறமா கோவக்காய் வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்கோம்.
இனி வந்து தொடர்ந்து வந்து கிடைக்கும். ஏன்னா மழை பெஞ்சதுனால நல்லா துளிர் விட்டு பூக்களும் வச்சு பிஞ்சுகளும் நிறைய வந்து வச்சுருக்கு. ஏற்கனவே பிடிச்ச பிஞ்சுகள் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒன்று ஒன்று இருந்தது, அது எல்லாமே முத்திருக்கு. சரி, அது வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லி இன்றைக்கி ஒரு அறுவடை பண்ணிடலான்னு அதுவுமே வந்து பண்ணிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து துளிர்கள் விட்டு வந்துக்கிட்டு இருக்குன்னு. கோவக்காய் செடி வந்து நிலத்துல வச்சதுனாலயே என்னன்னு தெரியல, எந்த ஒரு பராமரிப்புமே நான் பண்ணுறதில்ல. அது பாக்கில் படர்ந்து போய்கிட்டே இருக்குது. அப்பப்போ காய்களும் பார்த்திங்கன்னா ஒரு வா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்து அப்படியே அறுவடை பண்ணிகிட்டே இருக்கேன். கொஞ்சம் நல்லா கவனிச்சோம் அப்படின்னா நிறையவே காய்கள் வந்து அறுவடை எடுக்கலான்னு நினைக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் வெயில் வந்து அதிகமாக வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் நிழலான இடையில இருக்கிறதுனால அந்தளவுக்கு காய்கள் வந்து கொடுக்க மாட்டேங்குது. கொடி வந்து அந்தளவுக்கு படரவும் இல்லை. இன்னொரு கிழங்கு வந்து இதில் தோண்டிட்டு போய் வேறு பக்கம் வந்து வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து முறையாக பந்தலெல்லாம் போட்டு கொண்டு வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து அந்த கொடியும் வந்து காட்டுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோவக்காய் ஒரு கால் கிலோ அளவுக்கே வந்து இருக்குது. கொஞ்சம் எல்லாமே முத்திருச்சு. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிடலான்னு சொல்லி பண்ணிட்டேன். ஒவ்வொரு இலையும் பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்த துளிர்கள் நல்லாவே பெருசு பெருசாக இருக்குது. முதல்ல இருந்தது தலைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே நோய் தாக்கம் வந்து ஒரு மாதிரி ஆயிருந்தது. இப்போ ஒரு ரெண்டு மழை பெஞ்சதுனால நல்லா துளிர் விட்டு வந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து கோவக்காய் இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட அர்மீனியன் குக்கும்பர் பிஞ்சு வெள்ளரி, அதுதான் வந்து அறுவடை பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா குட்டியோண்டு இருந்தது. இந்த ரெண்டு காயுமே இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பெருசாயிருச்சுன்னு. இன்றைக்கி வந்து ரொம்பவே பிஞ்சாக இருக்கிறத வந்து ஃபுல்லாக அறுவடை பண்ண போகிறேன். ஏன்னா ஊருக்கு வந்து போவோம், அதனால் கொண்டு போகலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஓரளவுக்கு இருக்கிற சின்ன சின்ன பிஞ்சுமே பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிட போகிறேன். இப்போ புதுசாக பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையே நான் ம வெள்ளரி போட்டிருக்கிற இடத்துல மயில் அணில் எல்லாமே வர தொடங்கிருச்சு. இனி வந்து இந்த வெள்ளரி கொடியை காப்பாற்றி நம்மளுக்கு காய் கிடைக்கிறதுங்கிறது ஒரு சவாலான விஷயந்தான். ஏன்னா இவ்வளோ நாளாக இதில் வந்து இந்த காய் இருக்கிறதே அந்த மயிலுக்கெல்லாம் தெரியவே இல்லை. அப்படியே உள்ளே வந்து நான் ஒளிச்சு ஒளிச்சு வச்சுட்டு போயிட்டுருந்தேன். ரெண்டு நாளாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த பிஞ்சுகள் வந்து மூடி வைக்காமல் அப்படியே விட்டுருந்தேன். அதனால இன்றைக்கி வந்து கடைசியில் காட்டுறேன் பாருங்கள், ஒரு காய் வந்து கொத்தி இருக்குது. புழுவுமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதிகமாகவே வர தொடங்கிருச்சு. இன்றைக்குமே ஒரு ரெண்டு வருங்க இந்த காயிலையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது பாதி காய் தான் பார்த்திங்கன்னா ஆகும், மீதி பாதி காய் வந்து புழு உள்ளே இருக்குது. இந்த பாதி காய் மட்டும்தான் ஆகும், மீதி பாதி காய் வந்து ஆகாது.
இந்த ஸ்டேஜில் இருக்கிற கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிறப்பவே பார்த்திங்கன்னா இதெல்லாமே அறுவடை பண்ணிட்டேன். இன்றைக்கி இன்றைக்குமே ஒரு ஆறு ஏழு காய் பக்கமே கிடச்சிருக்குது. இன்னுமே சின்ன சின்ன பிஞ்சுகள் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், இது வந்து மயில் வேலையா இல்லை அணிலான்னு தெரியல. இது வந்து நம்ம மாட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம். அது வந்து கட் பண்ணி போட்டு அப்படின்னா அப்படியே வந்து சாப்பிட்டுக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு காய் வந்து கிடச்சிருக்குது. மயில் கொத்துனது, புழுவு அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு காய் வந்து இருந்தது. மொத்தமாக இன்றைக்கி ஒரு எட்டு காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்தது மல்லி, கொத்தமல்லி பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருந்தது. ஓரளவுக்கு வளர்ந்துருந்தது எல்லாமே ஒரு பெரிய கட்டளவுக்கு இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணிடலாம். இனி ஆடிப்பட்டத்துக்கு பார்த்திங்கன்னா இனி எல்லா விதைகளுமே வந்து போடணும். அடிப்படை காய்கறிகள் எல்லாமே, அடுத்தது கொடி வகைகள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா போடணும். நீங்களாம் வந்து ஆடிப்பட்டம் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கொத்தமல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு செடிக்கு ஒரு செடி ரொம்பவே கேப் இருந்தது அப்படின்னா நல்லா தூறு தூராக வந்து வருதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப இடைவெளி வந்து அங்கங்கே தான் முளைச்சிருக்குது. ஏன்னா நம்ம போட்ட விதைகள் அனைத்துமே வந்து முளைக்கலை. போட்டதில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் அளவுக்கு தான் வந்து முளைச்சிருக்குது. அது அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருந்தங்காட்டி பார்த்திங்கன்னா நல்லா தூறு தூரம் வந்திருக்குது. ஒவ்வொரு செடியுமே பார்த்திங்கன்னா தூறு தூரம் வந்திருக்குது. இதுவே பக்கம் பக்கம் போட்டோம் அப்படின்னா நம்ம தண்ணி விடும்போதெல்லாம் சாஞ்சிரும். அதுக்கப்புறம் ரொம்ப கொஞ்சம் வளர்த்தியாக வரும்போது சீக்கிரமாக அடியில் இருக்கிற தழைகள் எல்லாமே அழுகி போயிடும். இன்றைக்கி ஒரு பெரிய கட்டளவுக்கு கொத்தமல்லி வந்து அறுவடை பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி கொஞ்சமாக அதுக்கு பக்கத்துலேயே சிவப்பு வெண்டையும் இருந்தது. ஒரு நாலஞ்சு காய் பக்கம் இருந்தது. இனி வந்து இதை விட்டோம் அப்படின்னா முத்தி போயிடும். அப்புறம் இந்த நாலஞ்சு காய்க்காக மறுபடியும் ஒரு வாரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த சமையலுக்கு தான் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே சேர்த்து வைக்கணும் காய்கள். அதனால இன்றைக்கே வந்து அறுவடை பண்ணிட்டேன். ஏற்கனவே ரெண்டு டைம் பொரிச்சது வந்து நாளைக்கு வந்து குழம்பு வைக்க யூஸ் ஆகும். அதனால் சேர்த்து இதையுமே சேர்த்து அறுவடை பண்ணிடலான்னு சொல்லி பண்ணிட்டேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் நிறையாவே காய்கறிகள் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.